துறைகளையும் தனியாருக்கு தார வார்க்க கொடுத்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா விமான போக்குவரத்து பாதி தனியாருக்கு போயிருச்சு. அதே மாதிரி ரயில் போக்குவரத்து இன்னைக்கு தனியாருக்கு பாதி போயிருச்சு. இதே வாகன ஓட்டிகளுக்கும் தனியாருக்கு பெரும்பெரும் கார்பரேட் முதலாளிகளுக்கு வாகனம் கொடுத்தால் அந்த வாகன ஓட்டிகள் எல்லாம் அந்த கார்பரேட் கம்பெனியில போய் பதிவு செய்து அந்த பதிவு அடிப்படையிலே அவர்களை எல்லாம் யார் யாரை எந்தெந்த வாகனத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து அனுப்புகிறார்களோ அவர்கள் தான் வாகனம் ஓட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்னைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் வாகன ஓட்டிகள் அனைவரும் சொல்கிறோம். இதை நாங்கள் முற்றுமையாக எதிர்க்கிறோம். இந்த நடைமுறைக்கு கொண்டு வர விடமாட்டோம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, காலங்காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விபத்து ஏற்படுகின்ற நிலையில் ஏற்பட்டால் அந்த வாகன ஓட்டிகளுக்கு ஏதோ சேதம் ஏற்பட்டால் சேதத்துக்கு அந்த மாதிரி மத்திய அரசும் மாநில அரசும் நிதி கொடுப்பது வழக்கம். இந்த நிதியை முற்றிலுமாக மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என்றும் இதை வலியுறுத்தி இந்த வாகன ஓட்டிகளை பழிவாங்கும் நோக்கத்தில் தான் இன்னைக்கு மத்திய இருக்க ஆட்சி செயல்படுகின்றது. ஏதோ ஏதோ வளர்ப்புக்கு, ஏதோ பொழப்புக்கு, பிள்ளைகளை பார்க்க, குடும்பத்தை பார்க்க, கிடைச்ச வண்டி வாகனத்தை ஓட்ட அதிலே வருகின்ற வருமானமும் பற்றாக்குறை வருமானம் தான். ஏன்னா ஏதோ மத்திய அரசு வாகன ஓட்டுறவர்களும் மாநில அரசு வாகன ஓட்டுறவர்களும் கிடைக்கின்ற வருமானம் அல்ல. ஏதோ அன்றாடு அதாவது ஆட்சின் டிரைவர் மாதிரி கூட போய் வாகனம் ஓட்டி அன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில், குடும்ப சூழ்நிலையில் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை படிப்பை காப்பாற்ற.